natrinai padal. நெய்தல் மறத்தல் நுமக்கேயா பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைவன் வேறுபடாமை ஆற்றுவித்தாய் பெரியை காண் என்றாற்குத் தோழி சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஆடிய தொழிலும் அல்கிய பொழிலும் உள்ளல் ஆகா உய்வு நெஞ்சமொடு ஒடும் உடையமோ உயர்மணற் சேர்ப்பு திரை முதிர் அரை தடந்தாழ் தாழை சுறவு மருப்பு அன்ன முட்டொடு ஒசிய இரவு ஆர் இன குருகு இரை கொளையிருக்கும் நறவு மகிழ் இருக்கை நல் தேர் பெரியன் கள் கமழ் பொறையாறு அன்ன என் நல் தோள் நெகிழ மறத்தல் நுமக்கே. உயர்ந்த மணற் பரப்பினையுடைய நெய்தனிலத் தலைவனே! திரைத்தல் முதிர்ந்த அரயையுடையவாய வளைந்த அடி மரத்தையுடைய தாழையினது சுறாமீன் கொம்பு போன்ற இருபுறமும் முள்ளையுடைய இலை முறிந்து சாயும்படி இறாமீனை இரையாகத் தின்ற நாரையின் கூட்டம் தங்குதல் கொள்ள வீற்றிருக்கும் கள்ளுணவையுண்டலான் மகிழ்ந்திருத்தலையுடைய நல்ல தேரையுடைய பெரிய நென்பானது கள்ளின் மணங் கமழும் பொறையாறு என்னும் ஊர் போன்ற என்னுடைய நல்ல தோள்கள் நெகிழும்படி நீர் எம்மை மறப்பதற்கு யாம் நும்மையின்றி வேறு விளையாட்டு அயர்தற்குத் தொழிலையும் நும்மையின்றி வேறு பிரிந்து சென்று தங்கியிருப்பதற்குச் சோலையையும் நும்மை நினைக்கலாகாத வருந்துகின்ற நெஞ்சினையும் நும்பால் ஊடுதலையுமுடையமோ? அங்ஙனமாயின் நீர் மறந்திருப்பீ இல்லையே. ஆதலின் நீர் மறவாமையால் நுமது உள்ளத்தே உள்ளேமன்றோ? அதனால் இவள் தோள் நெகிழ்ந்து வேறுபட்டில அவ் வேறுபடாமையை யான் ஆற்றினேன் என்பது மிகையன்றோ? நெய்தல் நிலத் தலைவனிடம் தலைவி அவன் தன்னை மறந்ததை எண்ணி வருந்துகிறாள். உயர்ந்த மணல் திட்டில் வாழும் தலைவனே! இறால் உண்ணும் நாரைகள் தாழை மரத்தில் தங்கும் பொறையாறு போன்ற என் தோள்கள் வாட என்னை மறந்தது உனக்கே அழகோ? உன்னில்லாமல் விளையாட்டு, சோலை, சந்தோஷம், ஊடல் ஏதும் எனக்கு இல்லை. நீ மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. என் தோள் வாடியதை நான் பொறுத்துக் கொண்டேன் என்று தனது ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறாள். தலைவனின் மறதிக்கு வருந்தினாலும் அவனை இன்னும் நினைவில் வைத்திருப்பதை குறிப்பாக உணர்த்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.